திருச்சிராப்பள்ளி மாவட்டம் உறையூர் காசிச்செட்டி தெருவில் உள்ள கிச்சான் குளத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு சோளிங்கபுரீஸ்வரி அம்மன் சமேத அருள்மிகு சோளிங்கபுரீஸ்வரர் ஆலயத்தில் தெய்வீக திருமண விழா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் மேஷ லக்னத்தில் மணமகன் அருள்மிகு சோளிங்கபுரீஸ்வர பெருமானுக்கும் மணமகள் அருள்மிகு சோளிங்கபுரீஸ்வரி அம்மனுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. நமது திருச்சி உறையூர் காசிச்செட்டி தெருவில் உள்ள கிச்சான்குளத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் சோளிங்கபுரீஸ்வரர் ஆலயத்தில் வெகு விமர்சையாக திருக்கல்யாண வைபவ விழா நடைபெற உள்ளது. அது சமயம் அடியார் பெருமக்கள், பக்த கொடிகள் மற்றும் தெருவாசிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அம்மையப்பனின் பேரருள் பெற்று பெருவாழ்வு பெற வேண்டுகிறோம். இங்ஙனம் அருள்மிகு சோளிங்கபுரீஸ்வரர் ஆலய நிர்வாகிகள் மற்றும் தெருவாசிகள்.